அகரத்தின் அன்பு வணக்கங்கள். முன்னொரு காலத்தில் சாவர்ணி என்ற ஒரு மன்னன் தன்னுடைய நாட்டை சீரும் சிறப்போடும் ஆட்சி செய்து வந்தான். அவன் சிவனின் மிகப்பெரிய பக்தன். மேலும் அவன் வினயமின்றி இருந்தான். இதனைக் கண்டு கோபம் கொண்ட சூரியன் அவனை தேசப்பிரஷ்டம் செய்தார். என் பக்தனுக்கே இந்த கதியா என கோபம் கொண்ட சிவன் சூரியனை தன்னுடைய சூலத்தால் குத்த முனைய அவன் பயந்து பிரம்மனை நாடி சென்றான். பிரம்மன் தன்னால் உனக்கு உதவ முடியாது, எனவே நீ பகவான் கிருஷ்ணனிடம் சென்று உதவி கேள் என்றார். அவ்வாறே சாவர்ணி மன்னனும் கிருஷ்ணனிடம் சரணடைந்தான். அப்போது அங்கு வந்த சிவனை சாந்தமடைய செய்த கிருஷ்ணன் சூரியனிடம், உங்களின் சாபத்தின்படியே சாவர்ணி தேசப்பிரஷ்டமாவான், ஆனால் அவனுடைய மக்கள் நாடாழ்வார் என்றார். மேலும் லக்ஷ்மி தேவியார் அவர்களின் வம்சத்தில் குழந்தையாய் அவதரிப்பார் என்றார். அதற்கு சூரியனும் சம்மதித்தான். அதன்படியே சாவர்ணியின் மகன் விருசத்வஜன், அவனுடைய குமாரன் துத்வஜன், அவனுக்கு தர்மத்வஜன், குசத்வஜன் என்ற இரண்டு புத்திரர்கள். அதாவது இவர்கள் இருவரும் சாவர்ணியின் கொள்ளுபேரன்கள் ஆவார்கள். அவர்களுள் குசத்வஜன் அவனுடைய மனைவியான மாலாவதிக்கும் லக்ஷ்மியின் அம்சமான வேதவதி பிறந்தாள். அவள் பிறந்தபோது வேத ஒலி கேட்டதால் அக்குழந்தைக்கு வேதவதி என பெயர் சூட்டினார்கள். வேதவதி விஷ்ணுவையே மணக்க வேண்டி புஷ்கர தீர்த்தத்தில் பிரம்மனை நோக்கி கடுமையாக தவம் இருந்தாள். அந்த தவத்தை மெச்சிய பிரம்மா வேதவதியின் முன்பாக தோன்றி, மகளே, உன் ஆசை அடுத்த ஜென்மத்திலேயே நிகழும் என்று கூறி ஆசிர்வதித்து அங்கிருந்து மறைந்தார் பிரம்மன். அதே நேரம் வேதவதி தவம் செய்து கொண்டிருக்கையில் அங்கு வந்த ராவணன் அவளின் மீது மோகம் கொண்டான். மேலும் அவளை தன்னை மணக்குமாறு வேண்டி பலாத்காரம் செய்ய முயன்றான். அவனுக்கு அதீதி பூஜை செய்ய நினைத்த வேதவதி மிக்க கோபம் கொண்டு தன் வலிமையால் அவனை தடுத்து, ஏய் மூடனே, என்னாலேயே உனக்கு மரணம் ஏற்படும் என்று சபித்தாள். பின்னர் தன்னுடைய யோக சக்தியால் கங்கையில் குதித்து உயிர்விட்டாள் வேதவதி. அடுத்த பிறவியில் வேதவதி இலங்கையில் பிறந்தாள். அதுவும் ராவணனுடைய மகளாக பிறந்தாள். இலங்கை நகர் எழில்மிகு தோற்றமாக காட்சியளித்தது. அந்த இலங்கையை ராவணன் ஆட்சி செய்தான். அவன் வீரத்தில் வானவர்களையும் வென்றவன், தவத்தில் தேவர்களையே குலுக்கியவன். பத்து முகங்களோடும் இருபது கரங்களோடும் தன் மக்களை அன்போடு நேசித்து ஆட்சி செய்து வந்தான் ராவணன். அவன் சிரித்தால் கடல்கள் பெருக்கெடுத்தன, அவன் கூவினால் மலைகளே அதிர்ந்தன. ஆனால் அந்த வலிமைக்குள் அகங்காரம் ஊடுருவி இருந்தது. இந்நிலையில் ஒரு நாள் சில முனிவர்கள் இலங்கைக்கு சென்றனர். அங்கு மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினார்கள். யாகம் முடிந்த பின் முனிவர்கள் ராவணனை நோக்கி, மன்னா, நீ பதினாறும் பெற்று புகழோடு இலங்கையை ஆட்சி செய்வாய். ஆனாலும் உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அப்பெண்ணாலேயே உனக்கு மரணம் நிகழும். அவளே உன் மரணத்திற்கு காரணமாக இருப்பாள். உன் வலிமையையும் சிம்மாசனத்தையும் அவள் பிறப்பு சிதைக்கப் போகிறது. எனவே நீ எச்சரிக்கையாக இரு என்றனர் முனிவர்கள். இதனை கேட்ட ராவணன் கொந்தளித்தான். என் மகளால் எனக்கு அழிவா? இல்லை, இல்லவே இல்லை. ஒருவேளை எனக்கு மகள் பிறந்தால் அவளை உயிரோடு வைக்கக்கூடாது என சூளுரைத்தான். காலங்கள் உருண்டோடியது. ராணி மண்டோதரி கருவுற்றாள். பத்தே மாதத்தில் யாரும் எதிர்பார்க்காத அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவள் முகம் நிலவொளி போல, கண்கள் பனித்துளி போல, கைகள் கமலப்பூ போல இருந்தது. அக்குழந்தையை அன்போடு தழுவிய மண்டோதரி ஆனந்தத்தில் மூழ்கினாள். ஆனால் ராவணனின் கண்கள் கரிய மேகமாக இருந்தன. மண்டோதரி, இக்குழந்தையே என் அழிவுக்கு காரணமாகப் போகிறது. இவளை உயிரோடு வைக்கக்கூடாது என்று கர்ஜித்தான். மறுகணமே அரண்மனை சேவகர்களை அழைத்தான் ராவணன். சேவகர்கள், என்ன கட்டளை கூறுங்கள் அரசி, அதனை உடனடியாக நிறைவேற்றுகின்றோம் என்றனர். இக்குழந்தையை கொன்றுவிடுங்கள் என்றான் ராவணன். சேவகர்களும் குழந்தையை எடுத்துச் சென்றனர். அவர்களைக் கண்டு அக்குழந்தையை புன்னகைத்தாள். அவள் புன்னகையால் அவர்களின் மனம் உருகியது. இந்த குழந்தை தெய்வீகமாக இருக்கிறாள். இக்குழந்தையை கொல்வது பாவம். நாம் இக்குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிய காவலாளிகள் ரகசியமாக அக்குழந்தையை ஒரு தூரமான இடத்திற்கு கொண்டு சென்றனர். அங்குள்ள புனித நிலத்தில் மண்ணில் வைத்துவிட்டனர். இந்நிலையில் ஜனகர் மிதிலை நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் யாகத்திற்காக அங்கிருந்த ஒரு நிலத்தை உழுதார். அப்போது மண்ணிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளிக்குள் ஒரு அழகான குழந்தை இருந்தது. இதனை கண்ட மன்னன் இன்ப அதிர்ச்சி அடைந்தான். இது என்ன அற்புதம்! பூமித்தாயே எனக்கு ஒரு மகளை கொடுத்திருக்கிறாள் என்று மகிழ்ச்சியில் அவளை தூக்கி மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு கொண்டு சென்றார். அக்குழந்தைக்கு சீதா என்று பெயர் வைத்து அன்போடு வளர்த்து வந்தார். தெய்வீக ஒளியோடு வளர்ந்து வந்தாள் சீதா. அவள் சிறு வயதில் கூட அசாதாரணமான வலிமை கொண்டிருந்தாள். ஒரு நாள் விளையாடி கொண்டிருந்த போது ஒரு கனமான, யாராலும் அசைக்கக்கூட முடியாத சிவவில்லை கையில் தூக்கினாள். அதனை பார்த்து அனைவரும் வியந்தனர். இப்பெண் சாதாரண பெண் அல்ல, இவள் பூமித்தாயின் மகள் என்று பாராட்டினார்கள். சீதையும் திருமண வயதை அடைந்தாள். சீதைக்கு யாரை திருமணம் செய்வது என மன்னன் ஜனகர் யோசித்தார். அதாவது சீதைக்கு இணையான வீரமிக்க ஒரு இளைஞனை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பினார் ஜனகர். எனவே சிவபெருமான் கொடுத்த வில்லை யாரால் தூக்க முடிகிறதோ அவனே என் மகளுக்கு தகுதி உடையவன் என முடிவெடுக்கிறார் ஜனகர். எனவே ஒரு நல்ல நாள் பார்த்து சுயம்வரத்தை நடத்த முடிவெடுத்தார். சுயம்வரம் கோலாகலமாக தொடங்கியது. பல நாட்டு மன்னர்கள் வந்தனர். யாராலும் அந்த வில்லை நகர்த்தக்கூட முடியவில்லை. இறுதியில் அயோத்திய மன்னன் தசரதனின் மகன் ராமர் வந்தார்.
அவர் அந்த வில்லை எளிதில் தூக்கி முறித்தார். எனவே சீதா ராமரை மணந்தாள். சீதா ராமருடன் அயோத்தியில் வாழ்ந்து வந்தார். இருவரின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. விதியை யாரால் வெல்ல முடியும்? ஒரு நாள் ராவணனே சீதையை கடத்தினான். அந்த கடத்தல் தான் அவனுடைய அழிவின் முதல் படி. சீதையை மீட்க ராமர் ராவணனை எதிர்த்தார். அந்த போரை தேவர்கள் கூட பார்த்து பரவசமடைந்தனர். ராவணன் தன் இருபது கரங்களாலும் அஸ்திரங்களை ஏவினான். ராமன் தர்மவில்லால் அவற்றையெல்லாம் அழித்தார். இறுதியில் ராமனின் அம்பு ராவணனுடைய நெஞ்சில் பாய்ந்தது. ராவணன் தரையில் விழுந்து இறந்து போனான். முனிவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் உண்மையானது. ராவணனின் மகளே அவனுடைய அழிவுக்கு காரணமானாள். முக்கியமாக இக்கதையானது வால்மீகி எழுதிய உண்மை கதையில் கிடையாது. இருந்தாலும் இந்தியாவில் பல இடங்களில் நடக்கும் நாட்டுப்புற கதை, கூத்து பாடல், சில புராண குறிப்புகள் இந்த கதையை சொல்கின்றன. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.